பாரிஸில் வாகன திருடர்களை பிடிக்க முயன்ற போலீசாரை தாக்கி தப்பியோடிய இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களில் ஒருவருக்கு ஏற்கனவே பிரான்சை விட்டு வெளியேற வேண்டிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் கடந்த புதன்கிழமை இரவு 11:30 மணியளவில் பாரிஸின் 17வது நிர்வாக மாவட்டத்தில் நிகழ்ந்தது. குற்றத்தடுப்பு பிரிவை சேர்ந்த 4 போலீசார் சாதாரண உடையில் வாகன திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர்களை பின்தொடர்ந்தனர். சந்தேக நபர்களை நிறுத்தி விசாரிக்க முயன்ற போது சூழ்நிலை திடீரென கைமீறியது. ஒரு சந்தேக நபர் மறைத்து வைத்திருந்த கூர்மையான ஆயுதத்தை கொண்டு ஒரு போலீசார் காதில் வெட்டினார். பின்னர் மற்றொரு காவலரின் தாடையிலும் குத்தியும் மூன்றாவது போலீசாரின் முதுகில் தாக்கியும் இருவரும் சம்பவ இடத்திலிருந்து தப்பியோடினர். இந்த கொடூர தாக்குதலால் 3 காவலர்களும் காயமடைந்தனர். தாக்குதலுக்கு பிறகு உடனடியாக போலீசார் தீவிர தேடுதல் வேட்டை நடத்தினர். அதில் சில நிமிடங்களிலேயே குற்றவாளிகள் இருவரும் கைது செய்யப்பட்டனர். முக்கிய குற்றவாளி கிளிச்சி பகுதியில் மற்றும் அவனது கூட்டாளி குவசன் சாலையில் பிடிக்கப்பட்டனர். தாக்குதலுக்கு பொறுப்பான முதன்மை நபர் 1991 மொராக்கோவின் காசாபிளாங்காவில் பிறந்தவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. அவர் மீது முன்பே பிரான்சை விட்டு வெளியேற வேண்டிய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அவருடன் கைது செய்யப்பட்ட மற்ற நபர் 2007 அல்ஜீரியாவில் பிறந்த இளைஞர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த கொடூர சம்பவம் தொடர்பாக அரசு அதிகாரிகள் மீது கொலை முயற்சி என்ற பிரிவின் கீழ் வழக்கு பதியப்பட்டதாக பாரிஸ் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் உறுதிப்படுத்தியது.